ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, யூடியூப்லேருந்து இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு மெயில் வந்திருக்கு, ஓகேவா? இந்த மெயிலை பற்றி தான் உங்களுக்கு ஃபுல்லாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். பட் இந்த மெயில் வந்து ஃபேக்கா இல்லை இது ஒரு ஒரிஜினல் மெயில் தானா, இது எதுக்காக நமக்கு வந்திருக்கு, பட் இந்த மெயிலை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி நிறைய டவுட் இருக்கும். அதை எல்லாத்தையும் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். பட் நீங்கள் ஆல்ரெடி கிரியேட்டராக இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக கிரியேட்டர் நீங்கள் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களாலும் சரி, இந்த வீடியோ டெஃபினெட்லி உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேவா? நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா என்ன ரீசன்றதை உங்களுக்கும் புரிஞ்சிக்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன், இந்த மெயிலு என்ன, ஓகேவா? இந்த மெயில் வந்து எதுக்காக நமக்கு வந்திருக்கு அப்படின்ற சொல்கிறேன். இந்த மெயிலை சிம்பிளாக சொன்ன நேம் பார்த்தீங்கன்னா, இதோட இது பார்த்தீங்கன்னா YouTube year in review email. அப்படின்னா யூடியூபோட ஜேர்னியை வருஷத்துக்கு ஒரு தடவை யூடியூப்லேருந்து கிரியேட்டருக்கு அவங்க சேனலோட ஜேர்னியை வந்து சம்மரியாக ஒரு மெயில் வந்து அனுப்புவாங்க, ஓகேவா? அதுதான் இந்த மெயிலு. இதில் என்ன இருக்கும் அப்படின்னா, வியூஸ் எவ்வளோ போயிருக்கு, வாட்சிங் டைம் எவ்வளோ வந்திருக்கு, சப்ஸ்கிரைப் எவ்வளோ வந்திருக்கு, ஆடியன்ஸோட டீட்டெயில் என்ன, டீட்டெயில் மீன்ஸ் எந்தெந்த ஆடியன்ஸ்லாம் உங்கள் சேனலை விரும்புகிறாங்க, எந்தெந்த வீடியோலாம் பார்க்குறாங்க அப்படின்றது. அடுத்தது நம்ம யூடியூபோட எல்லா டேட்டா பேஸுமே ஜென்ரேட் பண்ணி இது எல்லாம் வந்து நமக்கு ஒரு மேனுவலாக யாருமே அனுப்ப மாட்டாங்க. யூடியூப் தரப்புலேருந்து அஃபிஷியலாக வந்த மெயில் தான் இது, ஓகேவா? செகண்ட் ஒன், இந்த மெயில் வந்து ஃபேக்கா இல்லை ஸ்கேமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மெயில் வந்து கண்டிப்பாக ஃபேக்கா இல்லையான்றது நிறைய டவுட்டும் நிறைய பேர் இருக்கும். ஆனால் இதை நான் சொன்னேன்னா இந்த மெயில் வந்து ஃபேக்கு கிடையாது. இது வந்து இந்த லிங்கை கிளிக் பண்ணுறதாலையும் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பட் 100% இது ஒரு ரியல் சேஃப் மெயில் தான், ஓகேவா? பட் இந்த மெயிலில் வந்து நமக்கு பாஸ்வேர்டு கேட்காது, ஓடிபி கேட்காது, பேமெண்ட் எதுவுமே கேட்காது. ஜஸ்ட் இது என்னென்னா நம்மளுடைய சிம்பிளாக ஒரு இன்ஃபர்மேஷன், நம்ம சேனலில் பார்த்தோன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் தான், ஓகேவா? இது வந்து யூடியூப் தரப்புலேருந்து ஒரிஜினல் மெயிலிருந்து தான் வந்தது. இது யூடியூபோட அஃபிஷியல் மெயிலேருந்து நமக்கு ஜென்ரேட் பண்ணுது நம்மளுடைய சேனலான டீட்டெயிலை பற்றி. மெயிலில் என்ன டீட்டெயில் முதல்ல இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. இந்த மெயிலை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாவே ஃபஸ்ட்டு காட்டும் யூடியூப் உங்கள் சேனலோடைய ஜேர்னியை சிம்பிளாக YouTube start your the channel in this data, you haven't been a creator for the many days. அப்படின்னா உங்கள் சேனல் எப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க, எத்தனை டேஸ் வரைக்கும் இதுவாயிடுச்சு, அதுக்கப்புறம் உங்கள் சேனலில் என்னென்னலாம் உங்களுடைய ஆடியன்ஸ்லேருந்து எல்லாமே நீங்கள் எல்லாம் க்ரோத் பண்ணீங்க அப்படின்றதையும் நமக்கு சிம்பிளாக காட்டிருப்பாங்க, ஓகேவா? இதுலேருந்து நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னா, யூடியூப்பில் கான்ஸ்டண்ட்டாக எவ்வளோ ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு மெயினாக சூப்பராக நம்ம சேனல் வந்து க்ரோத் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேவா? இது நமக்கு அனுப்புறதுனாலையும் நமக்கு இது ஒரு மோட்டிவேஷன் மாரி தான், ஓகேவா? ஏன்னா நம்ம இவ்வளோ அச்சீவ்மெண்ட் நம்ம பண்ணியிருக்கோமா அப்படின்ற ஒரு கிளாரிஃபிகேஷன் நமக்கு இருக்கும், ஓகேவா? சரி, இதில் வந்து நாலாவது ஸ்டெப் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆடியன்ஸோடைய டீட்டெயில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு சொல்கிறாங்க, ஓகேவா? அவங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கிறது அதுதான். அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸோடைய டீட்டெயில் காட்டுறது பாருங்கள். ஆடியன்ஸோடைய கண்ட்ரி இந்தியா, ஸ்ரீலங்கா, சிங்கப்பூர் மாதிரி, ஓகேவா? பட் நம்மளுடைய சேனலோடைய ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலையும் ஸ்ரீலங்கா, சிங்கப்பூரில் தான் வந்து அதிகமாக பார்க்குறாங்க. அதேமாரி ஆடியன்ஸோட ஏஜ் குரூப் என்ன பாருங்கன்னா 25 to 34, 35 to 44. அப்போனா எந்த ஏஜுக்குள்ளே இருக்கிறவங்க தான் நம்ம வீடியோ வந்து அதிகமாக பார்த்துருக்காங்க, ஓகேவா?
இதில் நமக்கு யூஸ் பண்ணுறதுனா பார்த்தீங்கன்னா நம்ம கண்டென்ட்டோடைய ஏஜ் குரூப்பு எவ்வளோ ரீச் ஆகுதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம். பட் எந்தெந்த கண்ட்ரிலாம் நம்மளுடைய ஆடியன்ஸ் வந்து நம்ம சேனலை கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அவங்க பார்க்குறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சிச்சு அப்படின்னா இனிமேல் நம்ம ஃபியூச்சரில் வீடியோ புதுசாக அப்லோட் பண்ணாலும் நமக்கு தெரிஞ்சிடும். ஓகேவா? நம்ம எந்த ஆடியன்ஸ் நம்ம வீடியோவை எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சிக்கிச்சுன்னா அழகாக நம்ம வந்து அந்த வீடியோவாக க்ரியேட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம அப்லோட் பண்ணலாம். அப்போ தான் வந்து நமக்கு சேனலு க்ரோத் ஆகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? சரி, அஞ்சாவது பாயிண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா டாப் வீடியோ பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னா இதில் நமக்கு வந்திருக்க இம்பார்ட்டன்ட் ஒரு செக்ஷனே பார்த்தீங்கன்னா இதுதான். நம்மளுடைய டாப் லெவலில் நம்ம சேனல் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு வீடியோ அப்படின்றது. ஓகேவா? அப்படின்னா எந்த வீடியோ அதிக வியூஸ் போயிருக்கு, எந்த வீடியோ அதிக வாட்சிங் டைம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்குது, என்கேஜ்மெண்ட்டு கொண்டு வந்தது எந்த சேனல், எந்த வீடியோ, யூடியூப்லேயே வந்து ஐ செல்ஃபில் வந்து எது வந்து நமக்கு செலக்ட் பண்ணி காட்டுது அப்படின்றத காமிப்பாங்க. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினச்சின்னா ஆடியன்ஸும் எந்த டைப்பான கண்டென்ட்டை லைக் பண்ணுறாங்க. ஓகேவா? நம்மளுடைய சேனலோட ஆடியன்ஸு நம்மளுடைய வீடியோவில் எந்த கண்டென்ட்டை அதிகமாக லைக் பண்ணியிருக்காங்க, எந்த வீடியோலாம் நம்மளை ஸ்கிப் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது நமக்கு அதுக்கேற்ற மாதிரி வீடியோ வந்து பப்ளிஷ் பண்ணும். ஓகேவா? சரி, இப்போ புதுசாக ஒரு நியூ கிரியேட்டர் கிரியேட் பண்ண போகிறாங்க சேனல் அப்படின்னா அவங்களுக்கு நான் ஒரு சிம்பிளாக சொன்னேன் அப்படின்னா நியூ கிரியேட்டர்ஸுக்கு ஒரு மெசேஜ் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா இவங்க வந்து நமக்கான ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்னென்னா இந்த மெயில் வந்து எல்லாருக்குமே வராது. ஃபஸ்ட் இயரில் ஸ்டார்ட் பண்ணவங்க யாருக்குமே வராமல் கூட இருக்கலாம். பட் அதுக்காக நம்ம சேனல் வந்து க்ரோத் இல்லை, நம்ம சேனல் வந்து ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம வந்து நினைக்கவே வேண்டாம். ஓகேவா? பட் இது அதுக்கான இது கிடையாது. நீங்கள் உங்களுடைய சேனலில் கான்ஸ்டண்ட்டாக வீடியோஸ் போடுறீங்க, கரெக்டான டைம் எஃபர்ட் போட்டு கரெக்டாக நீங்கள் எப்படி சொல்கிறது நல்ல ரெகுலரான கண்டென்ட் போட்டு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மெயில் வந்து வந்திருக்கும். ஓகேவா? அதனால் இந்த மெயில் வரலன்னு சொல்லிட்டு நம்ம குயிட் பண்ணிட்டு போக வேணாம், நம்ம சேனல் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி நினைக்க வேணாம். சரிங்களா? அது மூலம் தெரிஞ்சுங்க. மெயிலு 1 இயருக்கு ஒரு டைம் கம்பல்சரி வரும் இது. பட் இப்போ வந்து நம்ம எல்லாருக்குமே வந்திருக்கு. ஓகேவா? அந்த 2025 இத்தனை வருஷமாக நீங்கள் ஜேர்னியில் என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க, உங்கள் சேனல் எப்போ ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எந்த அளவுக்கு உங்களோட இது ரீச் ஆகிருக்கு, எவ்வளோ அளவுக்கு நீங்கள் அச்சீவ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றதான் இதில் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? யூடியூப்பில் கம்யூனிட்டிலேயே நீங்கள் போஸ்ட் போடலாம், இன்ஸ்டாகிராம்லேயும் ஷேர் பண்ணலாம். பட் உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன் இருந்தால் மட்டும் அதை ஷேர் பண்ணிவிடுங்க. இது எதுக்காக நம்ம ஷேர் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய ஆடியன்ஸுக்கு வந்து நம்ம இன்னொரு இம்பாக்ட் கொடுக்குறது, ஓ இந்த அளவுக்கு அவங்க ரீச் பண்ணியிருக்காங்க, இந்த அளவுக்கு நம்ம அவங்க சப்போர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு கான்ஸ்டன்ட்டை வந்து அவங்க கூட கிரியேட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ஓகேவா? அதனால் இது வந்து நீங்கள் எதில் வேணாலும் போட்டுக்கலாம். பட் பர்சனலோடைய டீட்டெயில் இருந்தால் அதை ஹைட் பண்ணிவிட்டு இல்லை அதை எரேஸ் பண்ணிவிட்டு அதை மட்டும் போட்டுக்கோங்க. இது நம்ம என்ன பலன் கேட்டிங்கன்னா நம்மளுடைய சேனலோடைய ஆடியன்ஸ் எப்படிலாம் இருக்கிறாங்க, எதெல்லாம் எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய சேனலில் எவ்வளோ வீடியோஸ் போட்டாலும் நம்ம வீடியோவும் வீக்கில் போகும். ஓகேவா? அதுக்காக தான் இந்த மெயிலோட இதுவே. நீங்கள் இதை கரெக்டாக ஒரு டைம் அனலைஸ் பண்ணி பாருங்கள். பட் இந்த மெயிலை நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா என்ன ரீசன்ன்றது உங்களுக்கு கண்டிப்பாக ஃபுல்லாக புரியும். ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தவொடனே ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மெயில் உங்களுக்கும் வந்திருந்தா அதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.